ராஜ்பவனை காலி செய்த ஆளுநர் ரவி, புதிய ஆளுநர் ரெடி. சற்று முன் வெளியான முக்கிய அப்டேட். குஷியில் திமுகவினர். அதாவது நாகாலாந்தின் ஆளுநராக கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் நியமிக்கப்பட்ட ஆர் என் ரவி இரண்டு ஆண்டுகள் கழித்து தமிழ்நாட்டின் ஆளுநராக மாற்றப்பட்டார். இந்த நிலையில் தமிழ்நாட்டின் ஆளுநராக ஆர் என் ரவி பதவியேற்றது முதல் அரசுக்கும் ஆளுநர் ரவிக்கும் இடையே முரண்பாடுகளும் மோதல் போக்கும் நிலவி வந்தது. ஒரு கட்டத்தில் ஆளுநரை நேரடியாக தாக்கி பேசும் அளவிற்கு அது வளர்ந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்காத ஆளுநர் ரவிக்கு எதிராக தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றம் வரை சென்று போராடியது. ஆளுநர் ரவியோ திராவிடம் குறித்தும் சனாதனம் பற்றியும் திருவள்ளுவர் தொடர்பாகவும் பல்வேறு சர்ச்சையான கருத்துக்களை பேசுவதையே வழக்கமாக வைத்திருந்தார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் ஆளுநர் ரவியின் பதவிக்காலம் கடந்த மாதத்தோடு முடிவடைந்துவிட்டது. ஆனால் இன்னும் ராஜ்பவனை விட்டு கிளம்பாத ஆளுநர் ரவி குடியரசுத் தலைவர் எந்த ஒரு உத்தரவையும் பிறப்பிக்காத நிலையில் அவரே ஆளுநராக தொடர்ந்து வருகிறார். ஓர் அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் ஒரு ஆளுநரின் பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகள் என்ற நிலையில் நாகாலாந்து, தமிழ்நாடு ஆகிய இரண்டு மாநிலங்களில் ஆளுநராக பணியாற்றிய ஆர் என் ரவி ஐந்து ஆண்டுகளை நிறைவு செய்துவிட்டார். சமீபத்தில் ஜார்க்கண்ட், மகாராஷ்டிரா, தெலுங்கானா, புதுச்சேரி உள்ளிட்ட மாநிலங்களுக்கு புதிய ஆளுநர்களை நியமித்த குடியரசுத் தலைவரின் உத்தரவில் தமிழ்நாடு ஆளுநர் குறித்து எந்த ஒரு அறிவிப்பும் இடம்பெறவில்லை. அதனால் தமிழ்நாட்டின் ஆளுநராக ஆர் என் ரவியே தொடர்வார் என்றும் கூறப்பட்டது. ஆனாலும் அவரே தொடர்வாரா என்ற அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் எதுவும் இதுவரை வெளியிடவில்லை. இது தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்ற மூத்த வழக்கறிஞர் எஸ் துரைசாமி தமிழக ஆளுநர் அலுவலகத்திற்கு தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் சில கேள்விகளை கேட்டு கடிதம் அனுப்பியுள்ளார். அதில் குறிப்பிட்டுள்ளதாவது, தமிழக ஆளுநராக ஆர் என் ரவி பதவியேற்று ஐந்து ஆண்டுகள் கடந்த ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதியோடு முடிவடைந்துவிட்டது. இதனையடுத்து தமிழக ஆளுநரின் பதவிக்காலத்தை நீட்டித்தோ அல்லது ஆளுநர் நியமிக்கப்படும் வரை அவரே ஆளுநராக நீட்டிப்பார் என்றோ குடியரசுத் தலைவர் இதுவரை எந்த ஒரு உத்தரவையும் பிறப்பிக்கவில்லை. அடுத்த ஆளுநர் நியமிக்கப்படும் வரை பதவியில் தொடர குடியரசுத் தலைவர் ஏதேனும் உத்தரவு பிறப்பித்துள்ளாரா? இல்லாவிட்டால் பதவிக்காலம் முடியும் காலத்திற்கு பிறகு நீங்கள் எந்த தகுதியின் கீழ் ஆளுநர் பதவியில் தொடர்கிறீர்கள்? நீங்கள் ஆளுநராக இருந்து விலகிய பிறகும் இப்படி ஆளுநர் பதவியில் நீட்டிப்பது சட்டவிரோதம் இல்லையா என்றும், அப்படியானால் எப்பொழுது நீங்கள் ராஜ்பவன் வளாகத்தை காலி செய்வீர்கள் என்று அந்த கடிதத்தில் கேட்கப்பட்டுள்ளது.
தற்போது உச்சநீதிமன்றம் இதற்கு ஒரு சிறந்த முடிவை எடுத்துள்ளதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்படி பதவிக்காலம் முடிந்தும் ஒரு ஆளுநர் எந்த ஒரு அறிவிப்பும் இன்றி தன்னுடைய பதவியில் தொடர்வது என்பது சட்டவிரோதமான செயலாகும். மேலும் ஆளுநர் ரவி இன்னும் ஒரு வாரத்திற்குள் ராஜ்பவனை காலி செய்ய வேண்டும் என்றும், அது மட்டுமின்றி தமிழகத்திற்கு ஒரு புதிய ஆளுநரை நியமிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த செய்தி ஒட்டுமொத்த திமுகவினருக்கும் கொண்டாட்டத்தை ஏற்படுத்தியுள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும். ஓகே விவோஸ், இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.